என்ன மேடம் சரிங்க?
முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு குழந்தைங்களுக்கு சத்தான உணவு செய்ய போகிறோம்.
Okay madam.
அலசிய கீரையை இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சிக்கணும். முழுசாக வச்சாக்கா பசங்க வந்து சாப்பாட்டில் சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சு செஞ்சால் எல்லாத்துலேயுமே கூட்டு பண்ணுறதுக்கும் சரி, பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்குறதுக்கும் சரி, இது பொடிசாக அரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி இரும்புற சளிக்கு தான் இந்த கீரை ரொம்ப நல்லது. அதனால தான் நீ இரும்பி காட்டுற. ஆ? இது செய்கிறதே உங்களுக்கோசம் தான். இது எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டுக்கு இது ரொம்ப நல்லது.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வெங்காயத்தை இப்போ நம்ம அரைக்கிறோம். அரைக்கும் போது கண் எரியும். உங்களுக்கு எரியாது, ஆனால் எங்களுக்கு எரியும். மாஸ்டர் கூட இது மாதிரி அரைய மாட்டாங்க. தேங்காவை நல்லா நொறுக்கி சின்ன சின்னதாக அரைத்து போட்டோன்னா அது நல்லா வதங்கி நல்ல இது கிடைக்கும். இது பச்சை மிளகா, பட் செம்ம காரம் இருக்கும். ஆனால் உடம்புக்கு இது உண்மையிலே ரொம்ப நல்லது. இதுவும் ரெண்டு சேர்த்துக்கலாம் அதில். ஸ்டார்ட்.
காஞ்ச மிளகா, பூண்டு, தேங்காய் இது மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம அந்த கீரை தோட்டினோம்னா காரம் கரெக்டாக இருக்கும். பசங்களும் வந்து காரம் இல்லை, காரம் கரெக்டாக அந்த கீரைக்கு வந்துடும். கரெக்டாக சாப்பிட்ருங்க பசங்க. எடுத்து எதுவும் மிளகா கிளகான்னு எதுவும் கீழே போடாதுங்க. பூண்டு கொஞ்சம், இதில் தேங்காய் போட்டு கொர கொரன்னு அரைச்சி.
கரண்ட் இல்லைன்னா எப்படி அரைப்பீங்க?
அம்மிக்கல்ல வச்சு நசிக்க வேண்டியதுதான்.
பட் இந்த காலத்தில் யாரும் அம்மிக்கல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம
அம்மிக்கல்ல அரைச்சா நல்லா தான் இருக்கும்.
தேங்காவை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இது மாதிரி அரைச்சி செஞ்சால் எல்லா கீரையும் காரம் உரைக்க ஆரம்பிச்சிடும். இது கெவுரு மாவு. கெவுரு மாவில் அடை சுட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். இனிப்பு அடையும் சுடலாம், கீரை போட்டும் அடை சுடலாம். இதுக்கு தேவையானது சால்ட்டு கொஞ்சம், பச்சை மிளகா, உப்பு மூணையும் போட்டு மாவை கொஞ்சம் பிசைஞ்சிடணும். மாவை கொஞ்சம் பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அடை தட்டுற பதத்துக்கு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிறல்ல முருங்கைக்கீரையை, ஏன்னா முழுசு முழுசாக போட்டால் பசங்க சாப்பிடாதுங்க. பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை இதில் போட்டு மாவில் பிசையணும். இந்த மாதிரி சுட்டு கொடுத்தாக்கா பசங்க நல்லா சாப்பிடும். கீரையாக தனியாக கொடுத்தோம்னா அதுங்க சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருங்க. நம்ம கிளறி வச்சோம்ல கீரை எல்லாத்தையும் போட்டு கேழ்வரகு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சுத சின்ன சின்னதாக உருண்டைங்க பிடிச்சி வச்சுக்கணும்.
நல்லா திருப்பதி லட்டு மாதிரி இருக்குது, நல்லா ரவுண்டாக அழகா.
பசங்க சாப்பிட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. இது தேவையான பொருட்கள்லாம் இது இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இதை வச்சு நம்ம செஞ்சு நல்லா மாசான பசங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம தரப்போகிறோம். அடுப்பும் ரெடியாக இருக்குது. வெயிட் பண்ணிங்கன்னா பற்ற வச்சுட்டு இதோ காட்டிடுறேன் உங்களுக்கு. மங்களகரமாக ஆரம்பித்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பண்ணியாச்சு, இதுவும் ஆன் பண்ணியாச்சு. எல்லாரும் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் எடுத்து போடுவாங்க. நாங்கள் ஒரே டைமில் ரெண்டு பண்ணுறது எடுத்து போடுறோம். ஓகே, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சரியா?
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் இல்லை, இப்பயும் சொல்கிறேன், கோல்டு வின்னர் எண்ணெய் தான். இது உடம்புக்கு ஒரு நல்லது தான். எண்ணெய்ன்றது கெடுதல், பட் ஆனால் ஓகே ஓரளவுக்கு.
இதுக்கு கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும்.
கடுகுனா பொரியணுமே, சவுண்டே வரலையே.
வருது.
ரெடி.
அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கணும்.
வெங்காயத்தை போட்டு அது நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
அடைக்கான தேவையான எண்ணெயை ஊற்றிட்டோம். அப்படியே எண்ணெயும் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கீரை பெரட்டலும் நடக்குது. இங்கே அடையும் சுடுறாங்க, இங்கே அடையும் தட்டுறாங்க.
இந்த துணியில் வச்சு தட்டினோம்னா நல்லா அழகாக வரும். லெவலாக, அதாவது மெலிசா, குழந்தைங்களுக்கு தடியாக இல்லாத அளவுக்கு மெலிசா.
ஸோ பார்க்கும் போதே வாய் ஊறுது. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
அடைய இப்படி எடுத்து இதில் இப்படி போட்டுடணும்.
தோசைக்கல்லுக்கே வேலைலாம் பண்ணிட்டீங்களே. நல்லா பொன்னிறமும் ஆகுதுன்னு பார்த்தா சிவப்பு கலர் ஆகிறது. ஆனால் கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும். அதை வெயிட் பண்ணி ரெண்டுத்தையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரே டைம்
இந்த அடையில் மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி ஊற்றிக்கணும்.
மேலாட்ட ஒரு திருப்பு.
திருப்பி போட்டோம்னா நல்லா வெந்து வரும்.
பாதி இடம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பாதி இடம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் கொஞ்ச நேரத்தில் காட்டுறோம்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த தேங்காய் பூவை இதில் போட்டு நல்லா வதக்கணும்.
மல்லிப்பூ ஏதாவது போட்டுற போகிறீங்க, இது பேர் தேங்காய் பூ அப்படின்னு சொல்கிறாங்க.
தேங்காய், பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும்னா நல்லா இருக்கும்.
பார்த்து நீங்கள் தேங்காய் பூ நினச்சிட்டு தலையில் வைக்கிற பூ ஏதாவது போட்டுற போகிறீங்க, அது ரொம்ப முக்கியம்.
அடை நல்லா வெந்துச்சு. எடுத்து தட்டில் வச்சு அப்படியே புள்ளிங்க கையில் கொடுக்க வேண்டியது தான்.
நல்லா மங்களகரமாக சிவப்புல ஆரம்பிச்சிருக்கோம். இதை எப்போ எப்படியே சாப்பிடுவான் இவன்.
சூப்பராக கைஸ்.
இது வரைக்கும் அவன் லைஃப்பில் சாப்பிட்டதில்லை, இப்போ தான் சாப்பிட பார்க்குறான்.
இப்போ அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொடிசாக அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை இதில் போடுறோம். போட்டு நல்லா தண்ணி இல்லாத வதக்கி எடுத்தோம்னா கீரை பொரியல் ரெடி.
ஆக்சுவலாக உடம்புக்கு இந்த கீரை ரெண்டுமே ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நானே சாப்பிட்டதில்லை அந்த அடைலாம், இதுதான் ஃபஸ்ட் டைமு. சரி, அக்கா ஊரில் வந்திருக்காங்க, அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க கை பக்குவத்தை பார்க்குறோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கையை நக்குறோம். ஓகே, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நக்கு.
திருப்பி அடைய தட்டுறாங்க பாருங்க. தட்டி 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 அடை தோசை ரெடியாகின்றது. கீரை பாருங்க, செம்ம கலராக வந்துக்குது.
கீரை நல்லா வதங்கிடுது. வதங்கிட்ட பிற்பாடு கொஞ்சோண்டு சால்ட்டு.
கீரை ரெடி ஆயிடுச்சு.
கீரை ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு நல்லா கொடுக்கலாம்.
தயவு செஞ்சு இந்த கிளைமேட்டுக்கு இதை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப நல்லது. சிப்ஸு அதெல்லாம் நீங்கள் கொடுக்கறது பதிலாக ஸ்நாக்ஸ் மாதிரி இதை கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வழி பண்ணுங்கள்.
கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணலாம்.
பார்க்கவே செம்மையா இருக்கு கைஸ். செம்ம டேஸ்ட் கைஸ். நீங்க கூட கமெண்ட் எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்க.
கீரை சூப்பராக இருக்குது. கீரை மசாலா அருமையாக செஞ்சுருக்காங்க. டேஸ்ட் அருமையாக இருக்குது. இது மாதிரி நான் கொஞ்சம் டேஸ்ட் இது மாதிரி பார்க்கவே இல்லை. அருமையாக இருக்குது. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள், சாப்பிடுங்க. கொஞ்சம் பார்க்கும்போதே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது, சொல்லவே முடியல. தேங்காயெல்லாம் போட்டுருக்காங்க, டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன் சொல்ல முடியலன்னா வாயில் உங்களுக்கு கீரை இருக்கிறதுனால சொல்ல முடியல. கீரை இல்லைன்னா சொல்லுவீங்க நீங்கள்.
இந்த மாதிரி டேஸ்ட் நான் பார்க்கவே இல்லை.
இதை பார்த்துட்டீங்க, இங்கே தான். அதோ பாருங்கள், இங்கே வந்துட்டு தானே இருக்குது. ஓகே காய்ஸ், இது வந்து கீரை, இது வந்து கீரை அடை. தயவு செஞ்சு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னும் 2-3 நாள் தான் வீட்டில் இருப்பாங்க. இதை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான பொருளை கொடுங்க. Okay, bye.